ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தா நம்ம டைமண்ட் டெக்ஸ்டைல் வீடியோ போட போகிறோம். நம்ம யூடியூப் சேனல் Udhayam collection. நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தா நம்ம saree collection பார்க்க போகிறோம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நமக்கு நிறையா சப்போர்ட் இருக்குது. நம்ம வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்களுக்கு பெல் அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? மறக்காமல் எல்லோரும் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம saree video பார்க்க போகிறோம். சேரீலே ஃபேன்சி saree new model வந்து வாழைநார்பட்டு நம்ம பார்க்க போகிறது. Saree சூப்பராக இருக்கும். நம்ம பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்போம். கலர் சார்ட்டும் பாருங்கள், ஒன்றோட ஒன்று அழகாகவே இருக்கும், செம்மையாக இருக்கும். பார்த்த உடனே டிசைன் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சைனிங் கிளாத் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் saree collection பாருங்கள். பாருங்கள் கலர் சார்ட்டு பாருங்கள், ராமர் பச்சை வித்து சிவப்பு கலர் சார்ட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சைனிங் மட்டும் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிசைன் பாருங்கள், அருமையாக இருக்கும். கலர் சார்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ராமர் பச்சை வித்து சிவப்பு. Saree rate பார்த்தீங்கன்னா 1250. ஓகேங்களா? பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. நம்மகிட்ட உடனுக்குடனே இருக்காது, அவைலபிளாக இருக்காது. உடனுக்குடனே பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டுருங்க. ஓகேங்களா? பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பிங்க் வித்து பச்சை செம்மையாக இருக்குது. கிளி பச்சை கலர் சூப்பராக இருக்குது. கலர் சார்ட்டு பாருங்கள், ஒன்றோட ஒன்று அழகாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், லைட் பச்சை, பாசி பச்சை கலரு, ப்ளூ கலரு முந்தானை பாருங்கள். டிசைன் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள் டிசைனு. இது முந்தானை ஃபுல்லாகவே சும்மா ஒர்க்கு சூப்பராக இருக்கும். கிராண்டாக இருக்குது பாருங்கள் முந்தானை, அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன் பாருங்கள், பார்த்த உடனே இதே தான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. நம்மகிட்ட அவைலபிளாக இருக்காது, உடனுக்குடனே போயிடும். வெறும் 1250 ரூபா நம்ம ஆன்லைன் ரேட்டு பாருங்கள், உடனே கேளுங்க. அடுத்து பாருங்கள், செம்ம கலரு, கலர் சார்ட்டு பாருங்கள், அருமையாக இருக்குது. முந்தானை பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், எல்லாம் அதே தான் பச்சை கலரில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் சார்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. நம்மகிட்ட உடனுக்குடனே இருக்காது, அவைலபிளாகும். பார்த்த உடனே கேளுங்க, நம்மகிட்ட ஓடிடும் உடனுக்குடனே. பாருங்கள், வெறும் இதே கலர் சார்ட்டு ரெண்டு பேர் வேணாலும் ஒரே மாதிரி வேணாலும் இருக்குது. உடனுக்குடனே கேளுங்க. பச்சை பாருங்கள், பாசி பச்சை கலரு சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரு முந்தானை சரி சூப்பராக இருக்கும். வாழைநார்பட்டு இந்த டிசைன் புதுசாக வந்திருக்கு, நம்மகிட்ட அவைலபிள் இருக்காது. பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்பிடுங்க. மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அனுப்புங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Saree collection பாருங்கள், சூப்பராக இருக்கும். கலர் சார்ட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். நம்மகிட்ட வேண்ட கலெக்ஷன் இருக்குது, நம்மளால் வீடியோ தான் போட முடியல. இப்போ எப்போ ஃப்ரீயாக இருக்கும் அப்போலாம் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். மறக்காம நம்ம சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாருக்குனாலும் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோ.